வணக்கம், நான் Suji, Sounds Good Suji சேனலிலிருந்து. இன்னைக்கு நம்ம சனி பகவானை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப நல்லதுதான் செய்றாரு. அது தெரியாம எல்லாரும் வந்து சனி தசைனாலும் பயப்படுறாங்க. ஆஹ் சனி ஏழு ஏழரை நாட்டு சனி அப்படின்னு அதை பயப்படுறாங்க. சனி பகவான் பேரை கேட்டாலே பயப்படுறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வந்து நமக்கு ரொம்ப நல்லதுதான் செய்றாரு. அதாவது ஒருத்தர் ஜாதகத்துல சனி பகவான் எந்த வீட்டுல போயிருக்கிறாரோ, எந்த வீடுன்றது வந்து ஒன்னாம் வீடா, ரெண்டாம் வீடா, மூணாம் வீடா அப்படின்றத பத்தி நான் சொல்றேன். இப்ப சனி பகவான் வந்து ஆஹ் ஒன்னாம் வீட்டுல இருந்தா நம்ம நம்மளையே நம்ம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்றது. ரெண்டாம் வீட்டுல இருந்ததுன்னா அப்ப நம்ம அந்த ஜாதகர் வந்து மத்தவங்க கிட்ட பேசும்போது நம்ம என்ன பேசுறோம் அப்படின்றத அவர் கொஞ்சம் நிதானிச்சு ஆஹ் அதை ஒழுங்காக அந்த பேசுறத வந்து ஒழுங்கா பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதனால அவருக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் வந்து சனி பகவான் வந்து ஜாதகத்துல இருக்கிறாரு. சோ அப்ப பாருங்க, ஆஹ் சனி பகவான் அவரு அவரே வந்து ஜாதகத்துல எங்க இருக்கிறாருன்றதை பார்த்து நம்ம அதை அதை பார்த்து நம்ம வந்து அந்த ட்ராப்ல இருந்து மாட்டாம அந்த இடத்த நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஆஹ் கையாண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ற சொல்றதுக்காக தான் வந்து சனி பகவான் அங்க இருக்கிறாரு. ஆஹ் அப்படி இருக்கிறத தெரிஞ்சுக்காம நிறைய பேர் சனி பகவான்னாலே பயப்படுறாங்க. ஆக்சுவலா சனி பகவான் நமக்கு நல்லதுதான் சொல்லுவாரு. அவர் ஒரு நல்ல ஆசிரியர் மாதிரி. நல்ல ஆசிரியர்னா ஆசிரியர் எப்பவுமே வந்து ஆஹ் தண்டிப்பாரு. தண்டிக்கிறது எதுக்காகனா சும்மா தண்டிக்க மாட்டாரு. நீங்க நேர்மையா இல்லைன்னா, இல்ல நீங்க நான் ஒழுங்கா படிக்கலைன்னா, இல்ல நீங்க கொஞ்சம் முன்னேறணும், நல்லபடியா வரணும் அப்படின்றதுக்காக தான் ஆசிரியர் தண்டிப்பார். சோ அது மாதிரிதான் சனி பகவான் வந்து ஒரு நல்ல ஆசிரியர். அவர் வந்து அஹ் நீங்க செய்யற தப்ப, நீங்க வாழ்க்கையில ஏதாவது த தடம் மாறி போனாலோ, த- ஏதாவது தப்பு செஞ்சாலோ அந்த இடத்துல வந்து நின்னு உங்களுக்கு அவரோட திசையில வந்து நமக்கு அதை வந்து ஆஹ் புரிய வச்சு அந்த விஷயம் செய்யக்கூடாதுன்றதை நம்மளை உணர வைக்கிறதுக்காக தான் வந்து சனி பகவான் அங்க இருக்கிறாரு. அதனாலதான் நான் சொல்றேன், சனி பகவான் வந்து எல்லா பிளானட்ஸோட என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த விஷயத்துல வந்து நமக்கு நல்லதுதான் செய்யறாரு. சோ சனி பகவானை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எப்பவுமே நமக்கு நல்லதுதான் செய்றாரு. நாலு பேர் சேர்ந்து அஹ் எல்லாம் நல்லது நடக்கும், நீ போயிட்டு வான்னு சொல்றதுல அது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் ப பள்ளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்லும் போது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், என்னடா நெகட்டிவா சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம போய் அங்க விழுந்ததுக்கு அப்புறம் அப்புறம் நீங்க சொல்லலாம்ல, முதல்லயே அங்க பள்ளம் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றீங்கல்ல, அததான் வந்து சனி பகவான் நமக்கு செய்யறாரு. அங்க பள்ளம் இருக்கும்பா, பார்த்து போ, அந்த இடத்துல போகும்போது பார்த்து போ அப்படின்றத சொல்றதை உணர்த்துவதற்காக தான் சனி பகவான் இருக்கிறார். அவர் அப்படி நமக்கு நெகட்டிவை நமக்கு சுட்டி காட்டுறதுனால எல்லாருக்கும் டேஞ்சர், நமக்கு வரப்போற ஆஹ் அபாயத்தை அவர் முதல்ல உணர்த்துவதனால அதை பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. ஆக்சுவலா அவர் நமக்கு நல்லதுதான் செய்யறாரு, சரியா? சோ இப்ப சனி பகவான் வந்து அஹ் யாரோட ஜாதகத்துல யார்கிட்ட கருப்பு பணம் இருக்குன்றத அஹ் சொன்னதை வந்து நான் போன வீடியோல சொல்லியிருக்கேன். ஆனா அதை விளக்கமாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
சனியானவர் எதையும் மறைத்து ஒளித்து வைத்திருக்கும் குணம் கொண்டவர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் யார் கருப்பு பணம் வைத்திருப்பார் என்பதையும் நமக்கு உணர்த்து உணர்த்துவார். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி பகவான் வந்து தனஸ்தானத்தையோ அல்லது ஜீவனஸ்தானத்தையோ குறிப்பிடுபவராக இருந்து அவர் நாலாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டிருப்பாராயனானால் அந்த ஜாதகர் கருப்பு பணம் வைத்திருக்க வாய்ப்புண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேஷ லக்னக்காரரான ஒருவருக்கு சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டுக்கும் பதினொன்னாம் வீட்டு வீட்டிற்கும் அதிபதி இல்லையா? அவர் பத்தாம் வீட்டிற்கும் பதினொ பதினொன்னாம் வீட்டிற்கும் அதிபதியாக இருந்து அவர் கடகத்தில், அதாவது நாலாம் வீட்டான கடகத்தில் சனி பகவான் அங்கு இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகர் அவர் கிட்ட அவர் வந்து நிறைய கருப்பு பணம் வைத்திருப்பார் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இதை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.